என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2 கூடிய குரு பகவான் 8இல் மறைகிறார். சுத்தம். 2 கூடிய குரு பகவான், 2 5 கூடிய குரு பகவான், 5 போச்சா போச்சு. அப்போ பணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வேணால் ஒரு பேப்பரில் பணம் அப்படின்னு எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அது வேணால் இருக்கும். ஸோ அப்போ இந்த ரன்னிங் மணி அப்படிங்கிறது எங்களை பார்த்தா உங்களுக்கு கிண்டலாக இருக்கா குருஜி? சீரியஸாக கிண்டலாகவே இல்லை. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி எப்படி யோகங்களை தருவார்னா, அதியோகத்தை அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தருவார். ஒரு கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, விதவிதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் தருவார். சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, விதவிதமான சொத்துக்களை உங்களுக்கு சேர்த்து வைப்பார். இவ்வளோ சொத்துக்களை சேர்த்துட்டார். அப்போது இந்த சொத்தெல்லாம் நான் கேட்டேனா, நான் இன்றைக்கி போய் தீபாவளி பர்ச்சேஸ் ஒரு 10,000 ரூபா இருந்தால் தான் என்னால் ட்ரெஸ் எடுக்க முடியும் என் குடும்பத்துக்கு, அது இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா யாரோ உங்கள் பாரம்பரிய லேண்டு, உங்கள் தாத்தா பாட்டிக்கு வர வேண்டிய லேண்டு ஒரு 4 கிரவுண்டு உங்களுக்கு வரும். இந்த 4 கிரவுண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விற்று விற்றா வாழ முடியும். ஸோ அப்போது இதை நினச்சி சந்தோஷப்படுறதா, இதை நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியாத ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். கார் வரும், ஜுவல்ஸ் வரும், வீடு வரும், வண்டி வரும், வாகனம் வரும், எல்லாம் வரும். ஒன்று வராது, ரன்னிங் மணி இருக்காது. ஸோ 2 கூட 8இல் மறைவதால் என்னாகும், பேச்சு சம்மந்தப்பட்டவர்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் போவீங்க, உங்கள் மேனேஜர்கிட்ட போய், சார் இந்த வேலை நமக்கு வேணாம் சார், சார் இந்த வேலை நமக்கு வேணாம் சார், இந்த நம்ம கம்பெனிக்கு இந்த வேலை நமக்கு வேணாம் சார்ம்பிங்க. ஆனால் பார்க்குறவங்க என்ன நினச்சிக்குவாங்க, உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல போல இருக்குன்னு நினச்சி உங்களை வேலை விட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஓ, இவருக்கு இந்த வேலை பிடிக்கல போல இருக்கு. இந்த சொல்ல வர்றதை கரெக்டாக கன்வே பண்ணுங்க. சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறத கன்வே பண்ணுங்க. கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், உணவு குழாய் தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். நீங்கள் இட்லி, சாம்பார், தோசை, வடை, சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. கக்கா மக்காங் அந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் அந்த மாதிரிலாம் எடுத்து தின்னீங்கன்னா அதற்குரிய விளைவுகளை அனுபவிப்பீங்க. நல்லா புரியுது. இதெல்லாம் ஒரு பலனா சார்? இதுதான் சார் பலன். இன்றைக்கி நாட்டில் என்னென்னு தெரியாமல் திங்கிறவன் தான் அதிகம் சார். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சார் டெய்லி புளி சாதம் தான். கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் என் ஒய்ஃபு வெறும் புளி சாதம், அவளுக்கு சமைக்க தெரியாது, புளி சாதம், புளி கரைச்சல் கரைச்சி சாப்பாடு. ஒரு நாள் கல்யாண நாளுக்கு அன்றைக்கி கூப்பிட்டு போய்ட்டு ஒரு ஃபாரின் ஹோட்டல் ஒன்று, நல்ல ஹோட்டல், என்னென்னமோ போட்டிருந்தா சார். அந்த ரைஸ், இந்த ரைஸு, காம்போ ரைஸு. நமக்கு என்றைக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம், டோஸ்டட் நட்டட் ஸ்வீட்ஸ் என்னெல்லாம் போட்டிருந்தான். அதில் ஏதோ இருட்டில் ஒரு கேண்டில் ஏற்றிருந்தான். இதை செலக்ட் பண்ணி இதை இந்த சாப்பாடு கொடுனேன் சார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் சார், கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு அவன் அந்த ரைஸை சமைக்கிறதுக்கு. அந்த 1 மணி நேரம் கழித்து அந்த ரைஸை சமைச்சு கொண்டாந்து கொடுக்குறான். என்ன கொடுத்தான்? புளி சாதம்.
நான் புளி சாதம் தான் சாப்பிடணும்னு விதி இருந்தால் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் அந்த விளக்கொலியில் போய் பண்ணாலும் எனக்கு புளி சாதம் தான் கிடைக்கும். இந்த மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகணும்னு விதி இருந்தால் புளிச்சக்கீரை சாப்பிட்டா கூட ஃபுட் பாய்சன் ஆகும். ஸோ அப்போது ஃபுட் பாய்சன் ஆகாத அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் ரன்னிங் பண்ணியிருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைந்திருந்த குரு, குரு மறைந்திருந்தாலும் நன்மை செய்வார். குருட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவை குத்தி போட்டாலும் ஒரு நல்லது தான் செய்வார். அதான் குரு. அந்த குரு பகவான் 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ லாபங்களை அதிகப்படுத்துவார் உங்களுக்கு. அதே நேரத்திலே உங்களுக்கு வந்து அதாவது உடம்பை பார்க்குறார். உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சரியாகும். உங்களுக்கு வந்து லாபத்தை பார்த்ததால், விரயத்தை பார்த்ததால் உங்களுக்கு வந்து விரயங்கள் போன்றவை குறையும். ஸோ குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வந்து குடும்ப ஒற்றுமைகள் போன்றவை அதிகமாகும். திடீர்னு ரொமான்ஸ் ஆகிடுவீங்க. நீங்களும் உங்கள் கணவரும் பண்ணுற ரொமான்ஸை பார்த்து உலகமே ஸ்தம்பிச்சு நிற்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆக விருச்சிகராசிக்காரர்கள் பணம் இருந்தால் பாக்கெட்டில் பத்திரமா வைங்க. எடுத்துகிட்டு போனால் ஒரு ரூபா கூட இருக்காது, அவ்வளோதான். என்ன வடிவேலு காட்டுற மாதிரி தான், ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஆகிடுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்குரிய மார்க்கு 100க்கு 75 மார்க் போடலாம்.